Hello friends, welcome to my channel Priya Ideas. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு fish fry recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது டேம் பாறை மீன். இது ஏன் வாங்கியிருக்கேன்னா, இதில் சைடில் மட்டும்தான் முள் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் என் பையனுக்கு கொடுக்கறதுனா இந்த ஃபிஷ் தான் வந்து வாங்குவேன். இது வந்து குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது, ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபிஷ்ஷை வந்து எப்போவும் எப்படி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்குவீங்களோ அந்த மாதிரி ஃபிஷ்ஷை நல்லா கழுவி எடுத்துருங்க. ஃபிஷ்ஷை நாம் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி இதுக்கு மசாலா ரெடி பண்ணி அதை இதில் அப்ளை பண்ணி நம்ம வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம fish fry பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் முதல்ல கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. மசாலாவோட டேஸ்ட்டில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் fish fry பண்ணி வரும்பொழுது உப்பு அதில் கரெக்டாக இருக்கும். ஸோ உப்பு உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூளே காரத்துக்கு ஃபுல்லாக போட வேணாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு மீதி காரத்துக்கு சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே fish fry பண்ணும்போது சாம்பார் பொடி தான் அதிகமாக போடுவேன். சாம்பார் பொடி போட்டு fish fry பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் தனி மிளகாத்தூள் போட்டு பண்ணிங்கன்னா அதில் அந்த டேஸ்ட்டு வந்து ஆட் ஆகாமல் ஜஸ்ட்டு காரம் மட்டும்தான் ஆட் ஆகிருக்கும். அதனால் சாம்பார் பொடி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.25 கிலோ ஃபிஷ் வாங்கியிருக்கேன். அதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். இது போதுமானதாக இருக்கும். இதோட ஒரு ஹாஃப் லெமனை மட்டும் புழிஞ்சு அந்த சாறை வந்து இதில் எடுத்து விட்டுக்கோங்க. ஹாஃப் லெமன் போதும். நிறைய போட்டிங்கன்னா ஒரு புளிப்பு டேஸ்ட் வந்து அதிகமாக வந்துடும். அதனால் ஹாஃப் லெமன் போதும் 1 கேஜிக்கு. நீங்கள் 1 கேஜியை விட கம்மியாக பண்ணுறீங்கன்னா ஹாஃப் லெமனை விட கம்மியாகவே லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஃபிஷ்ஷில் எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறமா எடுத்து ஃப்ரை பண்ணலாம். அப்போ அந்த மசாலா எல்லாம் அதுக்குள்ளார நல்லா வந்து இறங்கியிருக்கும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து ரெண்டு சைடும் அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஈவன் மசாலா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோர்க்கை வச்சு இந்த ஃபிஷ் பீஸில் அங்கங்கே ஹோல் மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா அந்த மசாலாலாம் இன்னமுமே நல்லா அதில் உள்ளே இறங்கும். ஸோ எல்லா பீஸ்லையும் மசாலா அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு half an hour to 1 hour வச்சிட போகிறேன். இப்போ நான் மதியம் ஃப்ரை பண்ண போகிறேன்னா காலையிலேயே வந்து ஃபிஷ் வாங்கி இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் மதியம் சாப்பிடும்போது எடுத்து ஃப்ரை பண்ணிக்குவேன். அதே மாதிரி நீங்கள் எல்லா பீஸையும் ஒரே நாளில் ஃப்ரை பண்ண மாட்டிங்கன்னா தேவையான அளவு பீஸை மட்டும் ஃப்ரிட்ஜில் வைங்க. மற்ற பீசஸை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் சேஃபாக வச்சுடுங்க. அப்படி பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அதை நீங்கள் எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுட்டு அது டீஃப்ராஸ்ட் ஆனதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நான் இந்த மீதி பீசஸை மார்னிங்கே வந்து மசாலாலாம் அப்ளை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ அதை நான் இதை ஃப்ரை பண்ண போகிறேன். அடுப்பில் வந்து நீங்கள் நான் ஒரு நார்மல் ரெகுலராக யூஸ் பண்ணுற தோசை தவாவை வச்சுக்கிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் லைட்டாக ஆயில் ஊற்றி நீங்கள் இந்த பீசஸை வந்து அதில் போட்டு திருப்பி போட்டு நார்மலாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை டீப் ஃப்ரை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஃபிஷ் வந்து ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே நல்லாவே குக் ஆகிடும். இது தவாவில் போட்டால் நல்லா ஃப்ரை ஆகாதோ, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம். நான் எப்போவுமே என் பையனுக்கு இந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன். டீப் ஃப்ரை பண்ணால் நமக்கு அது நிறைய ஆயில் கன்சியூம் பண்ணும், நமக்குமே சாப்பிட்றதுக்கு அது ரொம்ப அன்ஹெல்த்தியாக ஃபீல் ஆகும். இந்த மாதிரி தவாவில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நீங்கள் நல்லா திருப்பி போட்டு இதை ஃப்ரை பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு குக் ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. இதே மாதிரி பேட்ச் பை பேட்சாக எல்லா பீசஸையும் வந்து தவாலையே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப டைம் எடுக்காது. ஃபிஷ் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லா பீசஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. வெறும் அஞ்சே அஞ்சு பொருள், உப்பு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸ், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்டு சிம்பிளான fish fry recipe, but டேஸ்டியான fish fry ready ஆகிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கூடயும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம பிரியா ஐடியாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.